இப்பதான் புரியுது, காலையில எந்திரிச்சு குளிச்சா வயிறு கப கபன்னு பசிக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். அப்பா வயிறு தீயா காந்ததே. வீட்டுல எல்லாம் அம்மா பசிக்குன்னு சொல்லி குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள அம்மா கொண்டு வந்துரும், சாப்பிடுவோம். இப்ப அப்படியே கல்யாணம் ஆயிட்டு அம்மாட்ட சொன்னா கல்யாணம் ஆன புள்ள வச்சு சாப்பிட மாட்டே, மாமியார்ட்ட கேப்பியாக்கும் அப்படிம்பாக. எதுக்கு காப்பி போட்டு பிசாட்டு குடிப்போம். இந்த சரவணனே பாவம் காலையில கிடந்து கத்து கத்துன்னு கத்துவான். இதனாலேயே அவனுக்கு எனக்கு சண்டை தான் வரும். அவன் தான் நம்ம வீட்லயே சீக்கிரம் எந்திப்பான். அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு ஆறு ஏழு மணிக்குள்ள குளிச்சு பிற எட்டு மணிக்கு பசிக்காதா என்ன? அது புரியாம நம்ம அவன்கிட்ட சண்டை போடுவோம், எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடுன்ட்டு போ அப்படின்ட்டு. நமக்கு வரும்போதுதான் அதோட அருமை புரியுது, பசியோட அருமை. காஃபி நம்ம மட்டும் எப்படி குடிக்கிறது? விக்ரம் பாவம்ல, நேற்று அவர் கதையை கேட்டிருந்து என்னமோ மனசுக்குள்ள ஒரு பாவமா தோணுது. ச்சே, அவருக்கு கொண்டு காஃபி கொடுப்போம், நம்ம மட்டும் குடிக்கிறது நல்லாவா இருக்கு? விக்ரம்க்கு ஸ்ட்ராங்கா காஃபி குடிச்சாதானே பிடிக்கும் அவருக்கு. சரி, ஸ்ட்ராங்காவே போடுவோம். ச்சே, அவரை புரிஞ்சுக்காம நம்ம நிறைய பேசிட்டோம். இந்த பொண்ணிட்ட கூட ரொம்ப மோசமா அவரை பத்தி பேசிட்டோம்ல. இப்பதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாவம், நம்மளாலேயே நம்ம கார்த்தியை மறக்க முடியல. அப்படி இருக்கும்போது அவர் கல்யாணம் வர போய் கண்ணு முன்னாடியே இறந்துட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய வலியும் வேதனையுமா இருக்கும். அதை புரிஞ்சுக்காம குடிகாரன் அவன் இவன் அப்படி இப்படின்னு பேசிட்டோமே, அவர் மனசை ரொம்ப பாதிச்சிருக்கும்ல. பூமாரி, அவர்கிட்ட கண்டிப்பா நீ சாரி கேட்டே ஆகணும்.
என்னம்மா விக்ரமுக்கு காஃபி கொண்டு போறியா? ஓகே ஓகே, சீக்கிரம் விக்ரமை எழுப்பி விடு, அவன் பாட்டு தூங்கிட்டு இருக்க போறான். நம்ம ட்ரெஸ் பர்ச்சேஸ் போகணும்.
ஆமாங்க அத்தை, டைம் ஆயிட்டுல. நீங்க காஃபி குடிக்கிறீங்களா? இந்தாங்க, நான் வேணா வேற எடுத்துக்கிறேன்.
ஐயோ வேண்டாமா, நீ விக்ரமுக்கு கொண்டு போறல, கொண்டு போ. கிச்சன்ல காஃபி இருக்குல்ல, நான் ஊத்திக்கிறேன். நீ காஃபி குடிச்சியா?
ஆமாத்த, நான் காஃபி சாப்பிட்டேன், மாமாக்கும் காஃபி கொடுத்துட்டேன். உங்களுக்கு ரூமுக்கு கொண்டு வந்தேன், நீங்க குளிச்சிட்டு இருந்தீங்க, அதான் பிளாஸ்க்ல ஊத்தி வச்சிருக்கேன் அத்தை, சூடாதான் இருக்கு.
சரிம்மா சரி, நான் ஊத்திக்கிறேன். சீக்கிரம் அவனை ரெடியா சொல்லு, டைம் ஆகுது. ட்ரெஸ் பர்ச்சேஸ் காலையில போனா எப்படியும் வர ஈவினிங் ஆயிரும். உங்க மாமாக்கு சமையல் பண்ணி வச்சுதான் கிளம்பணும். அவருக்கு ஹோட்டல் ஃபுட்டு அந்த அளவு ஒத்துக்காது.
ஆ சரிங்க அத்தை, இப்பவே வர எழுப்பி விட்டுறேன். நான் காய்கறி கட் பண்ணி கொடுக்கட்டுமா அத்தை? என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிச்சு வைங்க, நான் ஏதோ வர்றேன்.
ஓ செம்ம டயர்டா இருக்க. வா, இன்னைக்கு என்ன சீக்கிரம் முடிச்சிட்டோம். டைம் எயிட் தேர்ட்டி தானே ஆகுது. அது பூமாரிட்ட ஏன் நம்ம அப்படி சொன்னோம் அவள்கிட்ட? இவ்வளவு நாள் சொல்லாம தான் இருந்தோம், இன்னும் கொஞ்ச நாள் தானே சொல்லாமலே அழகா மூவ் ஆயிருக்கலாம். ச்சே, அவள்கிட்ட சொல்லிட்டோம். அவ யாருக்குமே நம்மள பூம்பளை பொறுக்கி குடியாரன் அவன் இவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. இதுல இதை வேற சொல்லிட்டோம், இன்னும் என்ன பட்டம் கொடுக்க போறாளோ?
விக்ரம், குட் மார்னிங். இன்னைக்கு என்ன சீக்கிரம் முடிச்சிட்டீங்க போல இருக்கு. வழக்கமா டென் ஓ கிளாக் தானே முழிப்பீங்க. விக்ரம்?
ஆ குட் மார்னிங் பூமாரி. என்னன்னு தெரியல, இன்னைக்கு சீக்கிரமே முழிப்பு வந்துட்டு. என்ன காஃபி எல்லாம் கொண்டு வந்திருக்க? என்ன மறுபடியும் மிளகாத்தூள் காப்பியா?
ஐயோ இல்ல விக்ரம், என்ன விக்ரம் நீங்க ஒருக்கு ஏதோ விளையாட்ட பண்ணிட்டேன், அதுக்குன்னு எப்பவும் அப்படியே போட்டு கொண்டு வருவேன். இது ஸ்பெஷலா ஸ்ட்ராங்கான காஃபி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டிருக்கேன், குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் தலைவலிலாம் எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஆ it's better. Sorry Poomari, என்னோட சோகமான ஸ்டோரிய உன்ட்ட நேத்து சொல்லி உன்னையும் கொஞ்சம் சங்கடப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். சாரி. ஏதோ உன்ட்ட நேத்து சொல்லணும்னு தோணுச்சு, அதுதான். நான் எப்பவும் எதையும் யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். என்னவோ தோணுச்சு, தப்பா எடுத்துக்காத.
ஐயோ என்ன விக்ரம் நீங்க சொல்றீங்க? நான் ஏன் உங்களை தப்பா எடுத்துக்க போறேன்? உங்களோட இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி தெரியாம உங்களை பொம்பளை பொறுக்கி குடிகாரன் அப்படி இப்படி என்னெல்லாமோ பேசியிருக்கேன். நான் தான் உங்கள்கிட்ட சாரி கேட்கணும். சாரி விக்ரம், நான் உங்களை இவ்வளவு நாள் மனசு கஷ்டப்படுத்தும்படி எதுவும் பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஏதோ ஒரு கோவத்துல டென்ஷன்ல பேசிட்டேன். அதுக்கப்புறம் நீங்க சாரி கேட்கணும்னு எந்த இதுவும் இல்லை. என்ன நீங்க ஃப்ரெண்ட்ஸா நினைச்சிருக்கீங்க, அதான் என்ன ஷேர் பண்ணீங்க. நானும் இன்னையில இருந்து உங்களை நல்ல ஒரு ஃப்ரெண்டா நினைக்கிறேன், சரியா? நானும் என் மனசுல பட்டது எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். இங்க பாருங்க, நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்த மனசுலயே போட்டு இறுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், அது நமக்கு டார்ச்சரா மாறிடும். இன்னும் கூட கொஞ்சம் தான் கஷ்டமா இருக்கும். அதே நமக்கு பிடிச்சவங்ககிட்டயோ நம்ம ஃப்ரெண்டுகிட்டயோ ஷேர் பண்ணோம்னு வைங்களேன், மனசுக்கு லேசா இருக்கும். அதுதான் நீங்க இது பண்ணீங்க. நான் தப்பாவே எடுத்துக்கல விக்ரம். ஓகே ஃப்ரெண்ட், கிளம்புறீங்களா? அத்தை ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகணும்னு சொன்னாங்க. அத்தை இப்ப கிளம்பிடுவாங்க, நீங்க தான் கிளம்ப லேட் ஆகும்.
ஓகே பூமாரி, ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல கிளம்பிடுவேன்.
அப்புறம் கபோர்ட்ல டவல் இருக்கா என்னன்னு பாருங்க. டவல் இல்லைன்னு சொல்லுங்க, எடுத்துறேன். அத்தை அநேகமா எல்லா டவலும் வாஷிங் மிஷின்ல போட்டிருந்தாங்க. மேல காய போட்டாங்களா இல்ல மடிச்சு கீழே வச்சிருக்காங்களான்னு தெரியல.
என்ன பூமாரி, இன்னைக்கு உன்ட்ட ஏதோ ஒரு சேஞ்சஸ் தெரியுது. எப்ப பாரு கோவமா முகத்தை வச்சிருப்ப, ஒரு திமிரான பார்வை, நக்கலான ஒரு சிரிப்பு, இதெல்லாம் மிக்ஸ் ஆகி எப்பவும் இருக்கும். இன்னைக்கு அந்த சிரிப்பு, அந்த கோவமான பார்வை, அந்த திமிரு எதுவுமே இல்ல. நல்லா சிரிச்ச முகத்தோடி இருக்கிற, அது இல்லாம மைண்ட் ஃப்ரீயா இருந்த மாதிரி இருக்கு. என்ன என்ன எதுனாலும் சொல்லு, ஏதாவது பழி வாங்குற நோக்கம் எதுவும் இல்லையே?
இல்ல விக்ரம், நான் எப்பவும் போலதான் இருக்கேன். ஏன் எப்ப பாரு உங்களை முறைச்சிட்டு திட்டிட்டு இருந்தாதான் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த மாதிரி சாஃப்டா பேசினா பிடிக்காதா? பிடிக்காதுன்னு சொல்லுங்க, நான் பழைய மாதிரி சேஞ்ச் ஆயிடுறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீ மாறவே வேண்டாம். இப்படியே எப்பவும் போல இரு, மைண்ட் ரிலாக்ஸா ஜாலியா நல்ல ஒரு ஃப்ரெண்டா. ஓகே.
ஓகே விக்ரம், உங்களுக்கு என்ன பிடிக்கும் சாப்பிடுறத சொல்லுங்க. உம் நான் ஏதாவது சமைச்சு தரேன். ஏதாவது என் கையால உங்களுக்கு இன்னைக்கு எனக்கு சமைச்சு தரணும்னு ஆசையா இருக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு பிடிச்ச டிஷ் அப்படின்னா பெருசா எதுவும் இல்ல. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சமையல் பண்ணு, ஓகேவா? உனக்கு பிடிச்சது எனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
விக்ரம் எந்திரிச்சிட்டானாமா? ஹாஃப் அன் ஹவர்னு சொல்லுவான். வேணா பாரு, ஒன் ஹவர் கழிச்சு தான் கீழே வருவான். ரெடியாவா ரெடியாவா ரெடி ஆகிட்டே இருப்பான். இதுக்கு பொம்பளைங்க எவ்வளவோ பெட்டர். நம்ம மாமாக்கு சாம்பார் சாதமே வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சாம்பார் சாதம் பண்ணலாமா, கூட்டாஞ்சோறு வைக்கலாமா? அவருக்கு ரொம்ப ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா அடிக்கடி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதான் கீரை வர ஃப்ரெஷ்ஷா இருக்கு. கூட்டாஞ்சோறு நீ சாப்பிடுவீல?
ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தை. அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த உளுந்தங்களி, கூட்டாஞ்சோறு, உளுந்தஞ்சோறு இதெல்லாம் பொம்பளைங்களுக்கு இடுப்பெலும்புக்கு ரொம்ப நல்லதுடி அப்படின்ட்டு அடிக்கடி ஆக்கி கொடுப்பாங்க. ம் எனக்கு பிடிக்கும் அத்தை. அப்புறம் அவருக்கு என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்ற விஷயத்துல? அப்புறம் ட்ரெஸ்ஸிங்கு, ஸ்வீட்டு, அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு அத்தை. அவர்கிட்ட எது கேட்டாலும் உனக்கு பிடிச்சது செய்யுன்னு சொல்றாரு. அதான் நீங்க சொன்னா தெரிஞ்சுக்கலான்னு.
நீங்க ரெண்டு பேரும் போன்ல என்னதான் அப்படி பேசிக்கிட்டீங்களோ தெரியல. உங்களுக்கு பிடிச்சது கூட போன்ல பேசிக்கிட மாட்டீங்க. சரி, அதுக்கு நம்ம நான் சொல்லி தரேன். என் பையனுக்கு ஸ்ட்ராங்கா ஃபில்டர் காப்பின்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் டிஃபன்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டான். இருந்தாலும் ஏதாவது கம்பல் பண்ணி கொடுக்கறது தான். டிஃபன்லேயே அவனுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா மினி இட்லி, அப்புறம் சாம்பார், அதுல அப்படியே நெய் ஊறணும், இல்லை நல்லெண்ணெய், அப்புறம் பொடி இட்லி, இந்த ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கறி தோசை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். இதுதான் டிஃபன் ஐட்டத்துல பிடிக்கும். வேற எது கொடுத்தாலும் விரும்பி சாப்பிட மாட்டான், சாப்பிடணுமேனு சாப்பிடுவான். லஞ்சுன்னு பார்த்தா பிரியாணி தான். மட்டன் பிரியாணினா அடி போட்டு சாப்பிடுவான். எவ்வளவு நான் வச்சாலும் சாப்பிடுவான். ஒரு நாள் ஃபுல்லா கொடுத்தாலும் சாப்பிடுவான். மட்டன் பிரியாணி பிடிக்கும். அப்புறம் முட்டை தொக்கு பிடிக்கும். ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும். வேற அவனுக்கு எல்லாம் பிடிக்கிறதும் பிடிக்காது அப்படிலாம் கிடையாது. எது கொடுத்தாலும் சாப்பிடுவான். இதெல்லாம் கொஞ்சம் கூட கூட கொஞ்சம் வைங்கம்மான்னு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவான். வேற ஜூஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாமா. ஜூஸ் வெரைட்டிஸ் எது கொடுத்தாலும் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. ஜூஸ் குடிப்பான்.
அவருக்கு என்ன கலர் தான் ரொம்ப பிடிக்கும்?
என்ன பூமாரி நீ இதெல்லாம் விக்ரம்ட்டு நீயே கேட்க வேண்டியதானே. அவனுக்கு பிங்க் கலர்னா ரொம்ப பிடிக்கும். டார்க் பிங்கும் இல்லாம லைட் பிங்கும் இல்லாம இடையில ஒரு பிங்குன்னு சொல்லுவாங்க பத்தியா, அந்த கலர்னா ரொம்ப பிடிக்கும். ப்ளூ கலர் ரொம்ப விரும்புவான். பிளாக் ம் கேட்கவே வேண்டாம். பிளாக் தான் முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் காலேஜ் போயில பிளாக் ட்ரெஸ்ஸாக தான் போடுவான். நான் சத்தம் போட்டு சத்தம் போட்டு தான் பிளாக் ட்ரெஸ் போடுறதே கம்மி பண்ணான். வேற என்ன சொல்றதுக்கு, வேற ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரிங்க அத்தை, இது போதும். இட்லி மாவு இருக்குதா? மினி இட்லி வேணா விடட்டுமா அத்தை இப்போ?
இன்னைக்கு ஆல்ரெடி பொடி இட்லி தான் பண்ணியிருக்கேன். நான் சாப்பிட்டாச்சு. நீயும் விக்ரமும் சாப்பிடுங்க சரியா? சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்புங்க, டைம் ஆச்சுல. நீ கூட எப்பவும் புடவையா தான் கட்டிட்டு இருக்க. புடவை கட்டுறது அழகுதான், ஆனா அவனுக்கு கொஞ்சம் மாடர்னா இருந்தா ரொம்ப விரும்புவான். உம் சுடிதாரு அப்புறம் பேண்ட் ஷர்ட்டு அந்த மாதிரி போட்டா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. வீட்டுக்கு சுடிதார் பேண்ட் ஷர்ட் கூட நீ போடாமா, வெளியே போகும்போது புடவை கட்டிக்க. அவனுக்கு சுடிதார்னா ரொம்ப பிடிக்கும். நான் கூட விக்ரம் டென்த் படிக்கிறவர் தான் சுடிதார் டிஷர்ட் பேண்ட் எல்லாம் போட தான் செய்வேன். டென்த்துக்கு அப்புறம் தான் சரி வேண்டாம் புடவைக்கு மாறிடும்னு மாறிட்டேன். நீ சின்ன பிள்ளை தானம்மா, பேண்ட் ஷர்ட்லாம் போட வேண்டியதானே. நான் எந்த அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டேன்.
ஆ சரிங்க அத்தை. அவருக்கு மாடலா இருந்தா தான் பிடிக்குமா? சரிங்க அத்தை, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
அட பூமாரி சூப்பர். ம் அழகா இருக்க. நீ சுடிதார் கூட தான் போடுவியா? நான் உன்னை பாக்குற நேரம்லாம் புடவை கட்டிட்டு இருக்கியா? சுடிதாரே போட மாட்டேன்னு நினைச்சேன். சூப்பரா இருக்கு. நீ சுடிதார்ல சின்ன பொண்ணு மாதிரி இருக்கமா. உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. நல்லா இருக்கு. இந்த மாதிரி இன்னைக்கு போறல, இந்த மாதிரி ஒரு பத்து செட் சுடிதார் எடுத்து வச்சுக்க, சரியா? வெளியே விக்ரம் கூட போகும்போது நீ போட்டுக்கலாம்ல. புடவை நம்ம கோயில் குளம் போகும்போது புடவை கட்டிக்கலாம், சரியா? சூப்பரா இருக்கம்மா சுடிதார்ல. நானே வேற ஏதோ பொண்ணு வந்துட்டோம்னு நினைச்சேன்.
இல்லத்த, சுடிதார்லாம் நிறைய இருந்ததா, சரி கடைக்கு தானே போடலாமே அப்படின்ட்டு நான் சுடிதார்லாம் போடுவேன். ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வந்தாதான் புடவை கட்டணும் அம்மா சொல்லியிருக்காங்க. அதான் ஃபங்க்ஷன் டைமு புடவை கட்டுவேன். இப்ப கூட சுடிதார்லாம் நிறைய கொண்டு தான் வந்தேன். அம்மா தான் வேண்டாம் புடவை தான் நீ கட்டணும், உங்க அத்தை எது சொல்லுவாங்களோ கேட்டு நடந்துக்க, புடவை கட்டாதான் நல்லது அப்படின்னு அம்மா சொன்னதுனாலதான் புடவை கட்டினேன். எனக்கு புடவையே முத கட்ட தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னதான் பொண்ணு கத்து கொடுத்தா, காலேஜுக்கு அடிக்கடி கட்டிட்டு போகணுமே வைக்கணுமே அப்படின்ட்டு கத்துக்கிட்டேன்.
அட பட்டிக்காடு சூப்பர்.
டேய் என்னடா பேச்சு, பட்டி கடு கட்டி கடுன்ட்டு.
ஐயோ சாரிமா, ஒரு ஃப்ளோல வந்துட்டு நான் பூமாரி அப்படி பார்த்ததே இல்லையா. இப்ப பாரு புடவையிலே பார்த்திருக்கேன், திடீர்னு சுடிதார் போட்டு நிற்கும் போது ஆளே வித்தியாசமா இருக்குமா. பூமாரி சூப்பர். இந்த மாதிரி நீ டெய்லி இருக்கலாமே, எதுக்கு புடவை கட்டிட்டு அம்மா மாதிரி ஏஜ ரொம்ப காமிச்சுக்கிற? இந்த மாதிரி சுடிதார் பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டா ஒரு இருபது பதினெட்டு அந்த மாதிரி காமிக்கும்ல. இதான் உனக்கு சூட்டபிளாவும் இருக்கு. புடவை கூட எனக்கு அவ்வளவா பிடிக்கல. என்னம்மா?
டேய் அவ இப்ப சுடிதார் எதுக்கு போட்டிருக்க தெரியுமா? கொஞ்சம் மாதிரி அந்த கேட்டா, விக்ரமுக்கு என்ன பிடிக்கும், சாப்பாடு என்ன பிடிக்கும், கலர் என்ன கலர் பிடிக்கும், என்ன ட்ரெஸ் பிடிக்கும்னு கேட்டா. இப்பதான் சொன்னேன், அவ விக்ரமுக்கு மாடலா இருந்தா ரொம்ப பிடிக்கும்னு. உனக்காக தான்டா சுடிதார் போட்டிருக்கா.
ஓ ரியலி சூப்பர் பூமாரி, சூப்பரா இருக்கு இந்த சுடிதார்ல. இதையே கீப் it up பண்ணு. ஓகே,
நமக்கு கொஞ்சம் சின்ன டிஃபன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன். விக்ரம் பிடிச்சா கூட்டாஞ்சோறு சாப்பிட்டுட்டு, இல்லாட்டா ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு. பூமாரி உனக்கு ஓகேனா நம்ம கூட்டாஞ்சோறு சாப்பிடலாம் மத்தியானம் கார்ல வச்சு. ஓகேவா? நான் அப்பாவுக்கு ஹாட் பாக்ஸ்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன். விக்ரம் நீ போய் கார் எடு. விக்ரம் கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்க. என் கையில கேஷ் இல்ல, நானும் கார்டு தான் எடுத்து வச்சிருக்கேன். கார்டெல்லாம் இருந்தா எடுத்துட்டு வந்துட்டு வீட்டுல வச்சுட்டு வந்தேன்னு சொல்லிடாத.
விக்ரம், எனக்கு இந்த Dress நல்லா இருக்குதா? உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா பிடிக்குமா? அத்தை சொன்னாங்க.
சூப்பரா இருக்கே பூமாரி, ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த மாதிரி மாடலா இருந்தா ரொம்ப பிடிக்கும்.
இதோ இங்கேதான் நான் எந்த ஜீவனை நேரில் பார்த்தேன். நல்லவளே அன்பே உன்னால்தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடல் சிரிக்க வைத்தாய். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடல் சிரிக்க வைத்தாய்.
முதல் பார்வை.
அக்கா வெட்டிங் கலெக்ஷன்ஸ் நிறைய காமிங்க. எங்க அம்மாக்கு பிடிச்சதா இருக்கணும். காஞ்சிபுரம் பட்டுனா எங்க அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும். காஞ்சிபுரம் பட்டா எடுத்து போடுங்க. லைட் கலர்ஸ்லாம் வேண்டாம், பிரைட்டா இருக்கணும் கலர்ஸ்லாம்.
முத பொண்ணுக்கு பாக்கீங்களா இல்ல அம்மாவுக்கு பாக்கீங்களா? சொன்னீங்கன்னா முத அவங்களுக்கு கலெக்ஷனா எடுத்து போட்டுருவேன். எனக்கு தாம்மா பாக்கேன். கல்யாணம் முடிஞ்சு ரிசப்ஷனுக்காக தான் எடுக்க வந்தோம். அவங்க லெஹங்கா செக்ஷன் தான் போய் பார்க்க போறாங்க. எனக்கு தான் நல்லா காஸ்ட்லியா இருக்கணும். நல்லா காஞ்சிபுரம் ஒரிஜினல் பட்டு புடவே இருந்தா எடுத்து போடுமா? மேடம் காஞ்சிபுரம் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்தே இருக்கு ஸ்டார்டிங். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மேலே எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பியூரா கூட கொஞ்சம் நல்ல பெரிய ஜரிகையே நல்லா இருக்கும். இந்த பழைய படத்துல அம்பியார் ஆரியெல்லாம் கட்டிட்டு வருவாங்களா அந்த மாதிரி இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் வேணும். அதே மாதிரி தான் பழைய கலெக்ஷன்ஸ் தான் வேணும். ஆனா கொஞ்சம் ட்ரெண்டிங்கா வேணும். அது இல்லாம பார்டர்லாம் கொஞ்சம் பளபளன்னு நல்லா இருக்கணும். இருக்கு மேடம், இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருக்கு. கொஞ்சம் கூட கூட பட்டு விலை கூட கூட கொஞ்சம் நீங்க நினைக்கிற மாதிரி எடுக்கலாம். பூமாரி உனக்கு ரெண்டு மூணு பட்டு சாரி எடுக்கட்டுமாமா? கோயில் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகும்போது கட்டிக்கலாம்ல.
சும்மா இருங்கம்மா, சும்மா பட்டு புடவை சாரி அப்படின்னு. அவளே இன்னைக்கு தான் சேஞ்ச் ஆயிருக்கா பட்டு புடவையில இருந்து. அதெல்லாம் வேண்டாம், அது நிறைய வச்சிருக்கா. நிறைய இன்னைக்கு சுடிதாரு, ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட், அப்புறம் வந்து லெஹங்கா அந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்க போறேன். இந்த பட்டு புடவையெல்லாம் நீங்களே கட்டிட்டு.
உன் ஒய்ஃபுக்கு நீ என்னன்னா எடுத்து கொடுத்துக்கப்பா. என்ன அதுல இழுக்காம இருந்தா சரிதான். பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுத்தாலும் சரிதான், சுடிதார் எடுத்து கொடுத்தாலும் சரிதான். நான் பட்டு சாரி தான் எடுப்பேன். பூமாரி உனக்கும் ஒன்னே ஒன்னா எடுக்கிறேன் சரியா? இப்போ இல்லாட்டி இன்னும் நாள் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும்ல.
சரிங்கம்மா, நீங்க பட்டு புடவையே பாத்துட்டு இருங்க. நான் அவளை கூட்டிட்டு போய் லெஹங்கா அவளுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். நீங்க என்ன டைம் தான் வேஸ்ட் ஆகும். நீங்களும் வர்றீங்களாமா? லெஹங்கா மட்டும் சூஸ் பண்ணிட்டு நீங்க அப்புறம் பட்டு புடவை செக்ஷன் வந்துருங்க.
இல்லடா எனக்கு லெஹங்கா அதெல்லாம் அந்த அளவுக்கு சூஸ் பண்ண தெரியாது. பட்டு புடவைனா சொல்லு, யாருக்கு எப்படி எடுக்கணுமோ பெர்ஃபெக்ட்டா நான் எடுத்து கொடுக்குறேன். லெஹங்கா அந்த சுடிதார் கிடிதார பத்திலாம் எனக்கு நோ ஐடியாப்பா. நீ எடுத்து கொடு, நீ என் ஒய்ஃபுக்கு உனக்கு பிடிச்ச கலரா போய் எடுத்து கொடுப்போ.
பூமாரி, என்னோட செலெக்ஷன் உனக்கு பிடிக்கும்ல? உனக்கும் செலக்ட் பண்ண தெரியும்ல?
சுடிதார்லாம் ஓரளவு செலக்ட் பண்ணுவேன். லெஹங்கா பத்தி எனக்கு தெரியல. அண்ணன் கல்யாணத்துக்கே அண்ணன் தான் எனக்கு எடுத்துட்டு வந்தாங்க. சரி வாங்க, நீங்களும் இருக்கீங்கல்ல, பார்த்து எடுக்கலாம். அத்தை நாங்க லெஹங்கா எடுத்துட்டு வரோம், நீங்க புடவை பார்த்துட்டு இருங்க.
ஏம்மா இந்த பழைய படத்துல ராதா கட்டிட்டு வருவாங்கல்ல, இந்த மெரூன் கலர் பட்டுல ப்ளூ கலர் பார்டர் வச்சு பல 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 பலன்னு காஞ்சிபுரத்துல அந்த மாதிரி எல்லாம் எடுத்து போடுமா. அதான் என் வீட்டுக்காரர் ரொம்ப ஆசைப்படுதாரு. என் கல்யாண புடவை கூட அதுதான். அது கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு. அதே மாதிரி தான் வேணும்னு என் வீட்டுக்காரர் சொன்னாரு. அந்த கலெக்ஷன் தான் எடுத்து போடுமா. அதே கலர் காம்பினேஷன்ல வருமா என்னன்னு தெரியல. ஸ்டார்டிங்ல நிறைய பீஸ் பேரும் பாத்துக்கோங்க. நான் பாக்குறேன்.
ஜீன்ஸுக்கு தான் எந்த கவலையும் இல்லை. போனோமா மூணு ஷர்ட்டை செலக்ட் பண்ணோமா, அதுல ரெண்டு ஷர்ட்டை போட்டு பார்த்தோமா, எது பிடிச்சிருக்கோ ஃபிட்டடா இருக்கா போட்டுட்டு வந்தமான்னு இருப்போம். லேடிஸ்க்குலாம் அப்படியே இல்லப்பா. சே, செலக்ட் பண்ணதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ரெட் எடுக்கலாம்னா அடிக்க வரப்பல இருக்கும். பிங்க் எடுக்கலாம்னா பிங்க் எல்லாம் இப்போ அவுட் ஆஃப் கலர்னா ஆயிடுது. வேற என்ன கலர் எடுக்கலாம்? ஆமா, இவ்வளவு எங்க பூமாரி பார்த்துட்டே இருந்தோம்னு வையேன், இன்னைக்கு ஃபுல்லா கடை மூடுற வரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து பாரு, எந்த கலர் பிடிக்கோ அதை எடுத்து வை. ஓகே, அடுத்த செக்ஷன் போலாம். அங்கேயும் அதே மாதிரி இருக்கலாம். உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்து வை. ரெண்டுல எது பெஸ்டா தோணுதோ அதுல ஒண்ணு செலக்ட் பண்ணு.
அடேங்கப்பா, பதினெட்டாயிரமா? ஏ ஆண்டவா, இந்த இதுல கிடக்குது பூரா பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு இருக்கு. அந்த பக்கம் பார்க்கலாம்னா இருபது இருபத்தொன்னு போயிட்டு இருக்கு. ஆக ஒரு லெஹங்கா ஒரு நாள் குத்துக்கு போட்டுட்டு கலத்தி பீரோல இருந்து தூங்க போகுது. அதுக்கப்புறம் நம்ம போடவா போறோம்?
ம் வேண்டாம், நமக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அதிகபட்சம் போனா ஐயாயிரம் ரூபாய், அதுக்குள்ள பார்த்தா போதாது. இங்க இருந்து பைய அடுத்த செக்ஷன் போவோம்னு இழுத்துட்டு போயிட வேண்டியதுதான்.
இந்த பர்பிள் கலர் நல்லா இருக்கு. நீ பர்பிள் கலர்ல அந்த அளவு போட்டது இல்ல, பர்பிள் கலர் ட்ரை பண்றியா?
வேணாம் விக்ரம், இங்க எனக்கு எதுவுமே பிடிக்கல. கலர்லாம் அடிக்க வராப்புல இருக்கு. நம்ம வேற செக்ஷன் போய் பார்க்கலாமா?
ஓகே, எங்க போனாலும் லெஹங்காஸ் வந்து ஒரு ஃபோர் அண்ட் ஃபைவ் கலர்ஸ் தான் இருக்கும். ஒன்ல ரெட்டு, இல்ல பிங்க், இல்ல ப்ளூ, கிரீன். பிளாக் கிடைக்கிறதுலாம் ரேர் தான். இந்த அஞ்சு கலர் தான் காம்பினேஷன் வரும். இதே தான் அங்கேயும் வச்சிருப்பாங்க. ஓகே, உனக்கு பிடிக்கலன்னா அங்க போய் பார்க்கலாம்.
ஷப்பா, என்ன பெரிய கடையா இருக்கு. ஒவ்வொரு செக்ஷன்லயும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கலெக்ஷன் வச்சிருப்பாங்க போல இருக்கு.
வாவ், இது சூப்பரா இருக்கே. இந்த பிங்கும் நல்லா இருக்கு, ரெட்டும் நல்லா இருக்கு. இந்த ரெண்டுல ஒண்ணு சூஸ் பண்ண சொல்ல வேண்டியதுதான்.
ஐயோ, அதை விட இங்க விலை ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்க. சின்ன கல்லெல்லாம் வச்சதுக்கே பதினெட்டாயிரம் இருபதாயிரம் போட்டிருக்கு. இங்க கழுத்துல இருந்து கால் வரை வச்சிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இருபத்தஞ்சு முப்பது இருக்கும் போல இருக்கு. இங்க விலைய பார்ப்போம். அப்படியோ தேர்ட்டி தௌசண்டா? எம்மாடி, இதுக்கு பேசாம பட்டு புடவை எடுத்து இந்த சேட்டை மாதிரி உடுத்த மாதிரி முன்ன போட்டுருந்தா எப்படி?
ஏய் இங்க பாரு, இந்த பிங்க் சூப்பரா இருக்கு, அந்த ரெட்டும் நல்லா இருக்கு. ரெட் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனா இது நல்லா இருக்கு, உனக்கு சூப்பரா இருக்கும். உம் ட்ரையல் ரூம்ல போய் போட்டுட்டு வரியா? உனக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்கா பாரு.
எனக்கு இங்க எதுவுமே பிடிக்கல விக்ரம். விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் எம்புட்டுக்கெல்லாம் துணி உடுப்பாங்களா என்ன? எங்க வீட்டுல இவ்வளவு ரேட்டுக்கெல்லாம் நாங்க எடுக்க மாட்டோம். ரெண்டாயிரம் மூவாயிரம் தான். அதுவும் ஒரு கல்யாணம் கச்சேரி அதுக்கு தான். இல்லாட்டா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்குள்ள முடிச்சுக்கிடுவோம். இல்ல வார அட்டைக்கு வருவாங்க, அவங்கள்ட்ட கடன் எடுத்து எங்க அம்மா வாரந்தோறும் கட்டிடுவோம். இது ரொம்ப அநியாயமா இருக்குது இந்த கடை.
ஏய் நீ லூசா என்ன? ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குலாம் வெட்டிங் கலெக்ஷனா? ஐயோ ஐயோ, என்ன பூமாரி, இவ்வளவு நேரம் நீ ரேட்டை தான் பாத்துட்டு இருந்தியா, ட்ரெஸ்ஸ பாக்கலையா? ரேட் எல்லாம் பாத்துட்டு இருக்காத, உனக்கு எது மனசுக்கு பிடிச்சிருக்கோ அதை எடு. இங்க பாரு, இந்த பிங்க் சூப்பரா இருக்கு, போட்டோ ஷூட்டுக்கும் செம்மையா இருக்கும். இது எடுக்கலாமா?
ஐயோ, அது இருபத்தொன்னாயிரம் போட்டிருக்கேன். அம்புட்டு ரேட்டுக்கெல்லாம் எனக்கு வேணாம் விக்ரம்.
இங்க பாரு பூமாரி, தயவு செஞ்சு பிரைஸ பாக்காத. ஒன் லேக் ஆனாலும் நான் பே பண்ண ரெடியா இருக்கேன், ஓகேவா? இந்த ஃபங்க்ஷன் என்னால மறக்கவே முடியாத ஒரு ஃபங்க்ஷன். ஏன்னா என் வாழ்க்கையில நடக்கிற முதலும் கடைசியுமான ஃபங்க்ஷன். அதுக்கப்புறம் தான் எனக்கு எதுவும் நடக்க போறது இல்லையே. ஒரு மாசத்துல நீயும் வீட்டுக்கு போயிருவ, நமக்குள்ள என்ன இருக்கு சொல்லு?
ஆமால, நீங்க சொல்றப்பல ஒரு மாசத்துல நான் வீட்டுக்கு போயிடுவேன்ல.
ஆமா பூமாரி, அதுக்குதான் சொல்றேன், பிரைஸ பாக்காத, உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த பிங்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருந்தா ட்ரையல் ரொம்ப போய் போட்டு பாரு. ஓகே?